சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமான் நம் பெருமான் சிவபெருமான் திருவடிகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி, எம் பெருமக்கள் நாயன்மார்களது பொன்னார் திருவடிகளை இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எனது அருட்குருநாதர் திருமுறை பன்னிசை மாமணி வே சுந்தரமூர்த்தி தேசிகர் ஐயாவுடைய திருவடிகளை நீல நினைந்து, திருமுறை செந்நெறிக்குள் என்னை ஆற்றுப்படுத்திய அடியார் பெருமக்களது திருவடிகளை வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் தரும் சுந்தரர் பெருமான் திருவடி போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய ஏழாவது தமிழ் வேதம். இதில் திரு காலத்தியில் அருளிய செண்டாடும் விடையா எனத் தொடங்கும் திருப்பதிகத்தில் இரண்டாவது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் கூட்டியிருக்கிறார். தெரிந்த அளவிலே இந்த பாடலை பாடி, இந்த பாடலில் நம்பி ஆரூரர் நமக்கு என்ன கருத்துக்களை சொல்கிறார் என்ற ஒரு சிந்தனையை நாம் சிந்திப்போமாக. இதனுடைய பண் நட்டராகம், ராகம் பந்துவராளி, தாளம் ரூபகம். திருச்சிற்றம்பலம். இமையோர் நாயகனே இறைவாயன் இடர் துணையே, இமையோர் நாயகனே இறைவாயன் இடர் துணையே, கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய், கருமாமுகில் போல் மிடற்றாய், உமையோர் கூருடையாய் உருவே திரு காலத்தியுள் உமையோர் கூருடையாய் உருவே திரு காலத்தியுள் அமைவே உன்னையல்லால் அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. அமைவே திருக்காலத்தியுள் அமைவே உன்னையல்லால் அறிந்தேத்த மாட்டேனே. ஆ. திருச்சிற்றம்பலம். இமையோர் நாயகனே அப்படிங்கிறார். இமையோர்கள் அப்படின்னா தேவர்கள்னு அர்த்தம். தேவாதி தேவர்தொழும் தேவே போற்றி அப்படிம்பார் நாவுக்கரசு பெருமானார். அப்ப தேவர்கள், இமையோர்களுக்கெல்லாம் தலைவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன் தேவதேவன், தேவதேவன் மெய் சேவகன் அப்படின்னு சொல்லுவார் மாணிக்க வாசக பெருந்தகையார். அப்படி இமையோர் நாயகனே அப்படின்னு சொல்றாரு. கண்டார் காதலிக்கும் கணநாதன் எம் காலத்தையுள் சென்று கண்டார் நம்பி ஆரூரர் பெருமான். நம்ம நம்பி ஆரூரர் பெருமான் பார்த்த உடனேவே காலத்தி பெருமான சொல்றாரு, கண்டார் காதலிக்கும் கணநாதன் என் காலத்தியாய் அப்படின்னு சொல்லுவாரு. ஏன்னா கண்ணப்ப நாயனார் வந்து போய் பார்த்த உடனேவே அவரை காதலிக்க ஆரம்பிச்சிட்டார். சிவபெருமானை விட்டு விலகவில்லை. அப்படி ஒரு அன்பு. அதனால கண்ணப்ப நாயனார் எப்படி போய் பார்த்த உடனே அடிமை ஆனாரோ அதே மாதிரி இவரும் ஆயிட்டார். அதே மாதிரி காலத்திக்கு போனோம்னா நம்ம அங்க உள்ள காலத்தி பெருமானை பார்த்த உடனேவே நம்மளுக்கு ஒரு ஈர்ப்பு வந்து தன்னை அறியாமல் நம் மனம் அவர் மீது போயிடுமா. அவ்வளவு அழகானவர், அவ்வளவு அருள் புரிந்தியவர் அந்த காலத்தி குடுமித்தேவர். அதை தான் அந்த ஃபர்ஸ்ட் பாட்டுல சொல்லுவாரு, கண்டார் காதலிக்கும் கணநாதன் என் காலத்தியுள் அப்படிம்பார். பார்த்தவங்கெல்லாம் உடனே காதலிப்பாங்களாம். அவர் யாரு அப்படிங்கிறத தான் இதுல சொல்றாரு. இமையோர்களுக்கெல்லாம் நாயகன் நம்ம சிவபெருமான். இறைவா என்னுடைய இடர்துணையே அப்படிங்கிறார். தேவர்களுக்கு தலைவனே, கடவுளே, என் துன்பங்களை விளக்குவதற்கு துணையாக நின்று உதவுபவனே அப்படின்பார். சுவாமி வந்து பெருமான் வந்து இடர் துணையே அப்படிங்கிறாரு. நமக்கு யாராவது துன்பம் பண்ணுனாங்கன்னா கண்டிப்பான முறையில சிவபெருமான் நமக்கு அந்த துன்பத்தை போக்குவதற்கு இடர்கள் செய்தால் அந்த இடர்களையும் பதிகம்னு ஒண்ணு இருக்கு. ஞானசம்பந்த பெருமான் அந்த மறையுடையாய் என தொடங்கும் பதிகம் முச்சிலும் சொல்லுவார், நீரணிந்தார் இடர்களையாய் நெடுங்களம் மேயவனே அப்படின்னு சொல்லி தன்னடியே வழிபடுவான் அப்படின்னு சொல்லி அந்த இடர் நமக்கு எந்த இடர் வந்தாலும் இடரினும் தளரிலும் எனதுரு நோய் தொடரினும் உனகலன் தொழுதெழுவேன் அப்படின்னு சொல்லி சுவாமி இந்த பாட்டுல வந்து நமக்கு சொல்றாரு. அந்த பாட்டுல ஒவ்வொரு இடங்கள்லையும் இறைவன் நமக்கு வந்து தோன்றா துணையா இருந்தனன் தம் அடியோங்களுக்கே அப்படிங்கிறாரு. எந்த இடர்கள் வந்தாலும் சிவபெருமானை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா அந்த இடர்களுக்கெல்லாம் துணையாக சிவபெருமான் இருக்கிறார் அப்படிங்கிறத இந்த பாட்டுல இடர் துணை இறைவா என்னுடைய இடர் துணையே அப்படின்னு இந்த பாட்டுல நமக்கு சொல்றார். அடுத்தது கமையார் கருணையினாய் கருமாமுகில் போல் மிடற்றாய் அப்படிங்கிறாரு. அதாவது என் என் துன்பங்களை விளக்குவதற்கு துணையாய் நின்று உதவுபவனே சிவபெருமானே, பொறுமை நிறைந்த அருள் உடையவனே, கரிய பெரிய மேகம் போலும் கண்டத்தை உடையவனே. சிவபெருமானுக்கு விஷத்தை சாப்பிட்டதுனால அந்த தொண்டையில கரிய கண்டம், அதுதான் கருமணி, கருமணி போல் மிடற்றாய், அந்த கருமையான நீல நீலகண்ட பெருமான் கழுத்துல ஒரு நீலம், அதனால அதை வந்து இங்க சுவாமி நமக்கு சொல்றார். அந்த பெரிய மேகம் போலும் கண்டத்தை உடையவனே சிவபெருமானே, நீ உமையம்மையை ஒரு பாகத்தில் உடையவன் அல்லவா அப்படிங்கிறத இதுல சொல்றாரு. உமையோர் கூறு உகன் கூருடையாய், உமாதேவியை ஒரு பாகமாக வைத்திருக்கிறாய், உருவே அப்படிங்கிறாரு. அப்படி ஒரு உம் உமையம்மையை ஒரு பாகத்தில் உடைய அந்த வடிவத்தை உடையவன் உடையவனே சிவபெருமானே, உருவே திரு காலத்தியுள் எழுந்தருளி இருப்பவனே அப்படிங்கிறார். திரு காலத்தி மலையில் இருக்கிற குடிமைத்தேவனே பெருமானே அப்படின்னு சுவாமியை வந்து பார்த்த உடனே சொல்றார். அடியேன் உன்னை என்று பிறரை கடவுளாக அறிந்து போற்றுதலே இலேன் அப்படிங்கிறார். சுவாமி, நீ இருக்கும்போது உன்னை தவிர வேற யாரையாவது நான் கும்பிடுவேனா? மாட்டேன் அப்படிங்கிறது தான் இந்த பாட்டில் வந்து. அமைவே உன்னை எல்லால் அறிந்து ஏத்த மாட்டேனே பிற தெய்வம் உன்னை காட்டிலும் ஒரு பெரிய தெய்வம் இந்த உலகத்துல உண்டா? உன்னை எல்லாத்துக்கும் தெய்வமா இருக்கிறது நீ தானே. அப்படிப்பட்ட உன்னை கடவுளா அடைஞ்ச பிறகு நான் வேற யாரையாவது போற்றுவேனா, நான் போய் வணங்குவேனா அப்படிங்கிறது தான். உன்னை அன்றி பிறரை கடவுளாக அறிந்து போற்றுதலே இல்லைன், நான் வேற யாரையுமே நான் வணங்க மாட்டேன். ஆதலின் எனக்கு அருள் பண்ணுதல் வேண்டும் சுவாமி, எனக்கு வந்து அருள் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அமைவே உன்னை அல்லால் அறிந்தேத்த மாட்டேனே அப்படிங்கிறாரு. சுவாமி, உன்னை தவிர எனக்கு அருள் பண்றதுக்கு வேற யாரும் இல்லை, உன்னை தவிர நான் வேற யாரையும் வணங்கவும் மாட்டேன், அதனால எனக்கு அருள் பண்ணுங்கள் அப்படின்னு இந்த பாட்டுல வந்து சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சிவபெருமானுக்கிட்ட திரு காலத்தி மலையில வேண்டுறாரு. அப்படி அமைந்த பாடல் தான் இந்த பாடல். ஆக இந்த பாட்டுல நமக்கு சுவாமி என்ன அறிவுரைகளை நமக்கு அருள் அருள் உரைகளை நமக்கு அருளுகிறார் அப்படின்னா, நம்மளுடைய சிவபெருமான் கண்டார் காதலிக்கக்கூடியவன். நமக்கு ஏதாவது இடர்கள் வந்தால் தோன்றா துணையாய் இருந்தனன் தன் அடியோங்களுக்கே அப்படிம்பாரு. அப்ப சுவாமி நமக்கு யாரா சுவாமியை நினைச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு யாராவது துன்பம் பண்ணிட்டு இருந்தாலும் வச்சுக்க, உடனே அவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்துல அந்த துன்பத்தை நீக்கிறதுக்கு அவர் நமக்கு தோன்றா துணையாக இடர்களைகின்ற பெருமான் அடியார் இடர்களையும் எந்தாய் போற்றி அப்படிம்பார். அந்த மாதிரி சுவாமி வந்து நம்ம நினைச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு வரக்கூடிய இடர்களை கண்டிப்பாக போக்குவார் என்ற நம்பிக்கை நாம் முதலில் பட வேண்டும். சிவபெருமானை அன்றி மற்றொரு தெய்வத்தை வணங்காத ஒரு கூற்றையும் இங்கு நமக்கு அருளுகிறார். அன்பர் பெருமக்களை, இது போன்ற பாடல்களுக்கு பொருள் தெரிந்து சிவபெருமானாரிடத்துல இந்த தேவாரம், திருமுறை, திருப்புகழ், அபிராமி அந்தாதின்னு இந்த சிவபெருமானுடைய புகழை எடுத்து உரைக்கின்ற இந்த திரு இந்த பாடல்களை எல்லாம் நாம் விண்ணப்பமாக செய்து வாழ்வில் வளம் பல பெற்று நலமோடு வாழ்வோம் என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியில் இருந்து சிவபாலா. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இன்பமே என்ன ஆளும் துன்பமில்லை, ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே. ஆழ்க தீயதெல்லாம் அரண் நாமமே சூழ்க, வையகமும் துயர் தீர்கவே வாழ்க சீர் அடியாரெல்லாம். சிவா. திருச்சிற்றம்பலம்.